Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன குழம்பு வைக்கலான்னு பிச்சுட்டே இருப்போம். நம்ம அதுவும் புரட்டாசி மாதத்தில் பேண்ட்ரி ஓப்பன் பண்ணோன்னே மொச்சை இருந்தது. அப்படியே மொச்சையை ஊற வச்சு ஒரு சூப்பரான குழம்பு பண்ணிடலான்னு இன்றைக்கி நான் எடுத்த ரெசிபி மொச்சை கத்திரிக்காய் குழம்பு. வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மொச்சை வந்து நான் ஒன்றரை கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். சில பேர் மொச்சையை வறுத்துட்டு சேர்ப்பாங்க, ஊற வைப்பாங்க. எனக்கு இந்த மொச்சை எஸ்பெஷலாக இங்கே ஒரு ஷாப்பில், இந்தியன் ஷாப்பில் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மொச்சை. நான் வறுக்கணும்லாம் கிடையாது, அப்படியே நம்ம ஊற வச்சு சேர்க்கலாம். இப்போ இந்த ஊற வச்ச மொச்சையை நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். மொச்சை வந்து நான் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன், செவ்வாய்க்கிழமையே. ஸோ இன்றைக்கி புதன்கிழமை இந்த குழம்பு வச்சேன். ஊற வச்ச மொச்சையை ஒரு ரெண்டு கப்பு தண்ணியை சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நம்ம ஒரு ரெண்டு விசில் இல்லை மூணு விசில் ப்ரெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு விசில் விட்டேன், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ ஒரு பேனில் குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பிறகு கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன், வெங்காயம் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்களை வந்து ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வதங்கட்டும். அப்படியே ஒரு கைப்பொடி கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இந்த பதம் வரணும். வந்த பிறகு இப்போ இதில் இரநூறு கிராம் தக்காளி பழம் சேர்த்துருக்கோம். தக்காளியும் அதே மாதிரி தான் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு வதங்கணும். நல்லா தக்காளி வதங்குறதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டுங்க. நான் கல் உப்பு எடுத்திருக்கேன். இப்போ உப்பு தக்காளி நம்ம சேர்க்கும் போது சீக்கிரமாகவே உங்களுக்கு வதங்கிரும். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த குழம்புக்கு அரைக்கிற வேண்டிய ஐட்டம்ஸ் பார்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காவை எடுத்திருக்கேன். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இல்லை இரநூறு கிராம் கூட நீங்கள் தாராளமாக பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள். இப்போ இவங்களை நம்ம வந்து நல்ல ஒரு நைஸாக அரைச்சி வச்சுப்போம். லெமன் சைஸில் புளி எடுத்திருக்கேன் நான், நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸில், அதையும் ஊற வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தக்காளி நல்லா உங்களுக்கு வதங்கிருச்சு. இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் வந்து இப்போது நல்லா உங்களுக்கு இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கணும். It's take time around ஒரு three minutes or four minutes கண்டிப்பாக ஆகும் உங்களுக்கு. ஸோ நல்லா அது வதங்குற டைமில் நம்ம மிக்சியில் இந்த பேஸ்ட் அரைச்சி வச்சாச்சு. எவ்வளோ நைஸாக நான் அரைச்சி வச்சுருக்கேன்னு பாருங்கள். இப்போ நல்லா வதங்கின கத்திரிக்காயில் இந்த பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வதங்கிடுது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை ஃபுல் அண்ட் ஃபுல் சேர்த்துடலாம். நீங்கள் இந்த பேஸ்ட்டு அரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணிட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி நான் சொன்னது தான், லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணி ஆட் பண்ண பிறகு மொச்சை வேக வச்சோம் இல்லையா, அதோட தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். அது பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக ஒரு ஒரு கப் அளவுக்கு தான் தண்ணி வந்தது. அந்த தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்ச மொச்சை ரெடியாக இருக்குது. குழம்பு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு.
ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வேக வச்ச மொச்சையை சேர்த்துப்போம். மொச்சை வந்து இந்த குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா நான் ஒன்றரை கப்பு ஆட் பண்ணியிருந்தேன். குழம்பு ஒரு ஆறு டு ஏழு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ரெண்டே பேர் தான் இருக்கும். இவ்வளோ குவான்டிட்டி வேணாம் அப்படின்னா நீங்கள் ஒரு அரை கப்பு மொச்சை வச்சுக்கோங்க. நான் சொன்ன எல்லாத்துலேயுமே பாதி பாதி ஆக்கிக்கோங்க. அதாவது நான் முந்நூறு கிராம் ஆனியன் சொன்னேன், நீங்கள் அதை ஒரு நூற்றி ஐம்பது கிராமாக பார்த்துக்கோங்க. அது மாதிரி நீங்கள் குவான்டிட்டியை கம்மி பண்ணி செய்யுங்க. பட் மெத்தட் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தாழை மேலே சேர்த்துட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி எக்ஸாக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கிறதுக்கு முன்னாடி பெருங்காயம் கட்டி இருக்கேன் என்கிட்ட, நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தூள் வேணால் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. பட் பெருங்காயம் is very important. இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து குழம்பு நல்லா கொதித்து சூப்பராக உங்களுக்கு மொச்செல்லாம் வெந்திருக்கு. அண்ட் இதில் வந்து நம்ம கருவேப்பிலை மேலே தூவி போட்டு குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த குழம்பு நீங்கள் தாராளமாக ஒன் வீக் கூட வச்சுக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இந்த மொச்சையும் கத்திரிக்காய் இந்த காரப்பொடி எல்லாம் சேர்த்து ஊற ஊற இந்த மொச்சை குழம்பு நீங்கள் ஃபஸ்ட்டு டேவோட செகண்ட் டே சாப்பிடும் போது இதில் ஒரு கருவாடு துண்டு தான் இல்லைன்னு ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இருக்கும் அந்த குழம்பு. இந்த ரெசிபி கம்ப்ளீட்டாக எங்கள் மாமியாரோட ரெசிபி, அவங்கக்கிட்டேருந்து நான் கற்றுருந்தேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. புரட்டாசி மாதத்தில் இப்படி ஒரு குழம்பை வச்சு கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துருங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. அண்ட் என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.